இறையேசுவின் அன்பு சகோதரமே, மார்ச் மாதம் இருபத்தி ஆறாம் நாளன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் புனிதர் லூட்கார் என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த லூட்கார்? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் கிபி எழுநூத்தி நாற்பத்தி ரெண்டாம் ஆண்டில் இப்போது நெதர்லாந்தில் உள்ள உட்ரச்சிட்டுக்கு அருகில் உள்ள ஜியோலினில் ஒரு உன்னத கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்தார். சிறு வயதில் நன்கு கல்வியை கற்றறிந்த இவர் தனது குருத்துவ படிப்பிற்கு பின் எழுநூத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு ஜூலை மாதம் ஏழாம் நாளன்று கொலோனில் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். பிறகு சாக்சன் சென்று மறைப்பணியாற்றினார். கற்பிக்கும் பணியையும் செய்தார். இங்ஙனம் சுமார் ஏழு வருடங்கள் பணியாற்றினார். கிபி எழுநூத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு விடல்கைண்ட் என்பவன் ஃப்ரிசியா மாகாண மக்களை துன்புறுத்த ஆரம்பித்தான். மறைப்பணியாளர்களை அங்கிருந்து விரட்டுவதற்காக அவர்களை கொன்றும் கிறிஸ்தவ ஆலயங்களை தீயிட்டு எரித்தும் துன்புறுத்தினான். ஆலயங்களில் பாகான் கடவுள்களை கொண்டு வந்து வைத்தான். இத்தீவிர துன்புறுத்தல்களிலிருந்து தமது சீடர்களுடன் தப்பி ஓடிய லூட்கார் கிபி எழுநூத்தி எண்பத்தி ஐந்தில் ரோம் நகர் சென்றார். அங்கே திருத்தந்தை முதலாம் அட்ரியான் லூட்காருக்கு நிறைய ஆலோசனைகளை வழங்கினார். பின்னர் அங்கிருந்து மாண்டே கசினோ சென்ற லூட்கார் அங்கே பெனடிக்ட் சட்ட விதிகளின்படி வாழ ஆரம்பித்தார். கிபி எழுநூத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு லூட்கர் லவேர்ஸ் நதியின் கிழக்கு கரையோரம் உள்ள ஐந்து மாவட்டங்களுக்கு மறைப்பணியாளராக நியமிக்கப்பட்டார். மிகவும் சிரமமான இப்பணியை செய்ய தொடங்கிய இவருக்கு உள்ளூர் மொழியும் உள்ளூர் மக்களின் பழக்க வழக்கங்களும் அறிந்திருந்தபடியால் அவரது பணிகள் சற்றே இலகுவாக இருந்தன. லூட்கர் பல்வேறு இடங்களில் பணியாற்றினார். புனிதர் வில்லிபிராட் மறைப்பணியாற்றிய இடமான ஹோலி ஹோலண்ட் சென்றார். அங்கே இருந்த பாகான் கோவில்களை அழித்தார். கிறிஸ்தவ தேவாலயம் ஒன்றை கட்டினார். பின்னர் அங்கிருந்து திரும்பும் வழியில் கண் பார்வையற்ற கவிஞரான வெர்னஸ்ஃப் என்பவரை சந்தித்தார். கண் பார்வை திரும்ப வேண்டுமென இறைவனை நோக்கி உருக்கமாக இவர் ஜெபித்ததால் வெர்ன்லெஃப் மீண்டும் பார்வை பெற்றார். அத்துடன் முழு விசுவாசம் உள்ள கிறிஸ்தவராக மாறினார். தூய ரோம பேரரசர் முதலாம் சார்லஸின் வேண்டுகோளுக்கிணங்க கிபி எட்நூத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் முப்பதாம் நாளன்று ஆயராக அருள்பொழிவு செய்விக்கப்பட்டார். லூட்காருக்கு அருள்பொழிவு செய்வித்தவர் கொலோன் பேராயர் ஹில்டே போல்ட் ஆவார். லூட்கரின் அமைதியான மறைப்போதனை பேரரசர் சார்லஸின் சூழ்ச்சி முறைகளை விட கிறிஸ்தவத்தை பரப்புவதில் அதிக வெற்றியை தந்தது. தேவாலயங்களுக்கு நகைகளாக போய்ச் சேர வேண்டிய பணத்தை தானமாக கொடுப்பதாக இவர் மீது குற்றச்சாட்டுகளும் எழுந்தன.
ஆனால் அதில் தவறேதுமில்லை என்று எடுத்துரைத்து அவர் பேரரசை சமாதானம் செய்வித்தார். கிபி எட்நூத்தி ஒன்பதாம் வருடம் கொயேஸ் பெல்ட் என்ற இடத்தில் தவக்காலத்தின் ஐந்தாம் ஞாயிறன்று அதிகாலையில் தேவாலயத்தில் மறையுரையாற்றி திருப்பலி நிறைவேற்றினார். பின்னர் மீண்டும் காலை ஒன்பது மணி திருப்பலியிலும் மறையுரையாற்றி தமது கடைசி திருப்பலியை நிறைவேற்றினார். அன்று மாலையே அவர் அமைதியாக மரித்து போனார். இவ்வாறு தனது கடைசி மூச்சு வரை இறைப்பணியை சீரும் சிறப்புமாய் செய்த இப்புனிதரை கொண்டாடும் நாமும் இவரைப் போல் வாழ இவரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.